தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை நிரந்தரமாக அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். இது இன்றைய நாளுக்கான பிரதானமான செய்தியாகும். இந்த செய்தியுடன் மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகளை நீக்குவது சம்பந்தமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது குறித்தும் பார்க்கலாம். நாமல் ராஜபக்சவினுடைய தீராத கவலை குறித்த ஒரு செய்தியும் இருக்கிறது. அதே வேளையில் தேடப்பட்டு வரும் குற்றவாளியாகிய பிரபல பாதாள உலக குழு தலைவர் ஒருவர் கொழும்பிலிருந்து ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகளுடன் ஒரு முக்கியமான நுட்பமான ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. அதனையும் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். தற்காலிகமான முறையில் பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்த பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை அந்த பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்குகின்ற தீர்மானம் நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. 177 வாக்குகளால் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முன்னதாக நேற்று காலையிலிருந்து மாலை வரை நீண்ட நேரமாக விவாதிக்கப்பட்டு வந்தது. அவரை வந்து பதவியிலிருந்து நீக்க வேண்டியது அவசியம், ஏன் அவசியம், அவர் செய்த குற்றங்கள் என்ன, எதற்காக அவரை பதவி நீக்கம் செய்யணும் என்று சொல்லி பல்வேறு விதமான விவாதங்கள் நேற்று காலையிலிருந்து பின்னேரம் வரை இடம்பெற்று பிறகு வந்து வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருந்தது. அந்த வாக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 177 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். ஒருவர் கூட எதிராக வாக்களிக்கவில்லை. அந்த அளவுக்கு இருக்குது பொலிஸ் மா அதிபருடைய நடத்தை. சரி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவே இல்லை. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்தான் நாமல் ராஜபக்ஷ. நாமல் ராஜபக்ஷவுக்கு தேசபந்து தென்னகோன் மேலே ஒரு இனம் புரியாத கரிசனை இருக்கின்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது சம்பந்தமான விவாதங்கள் இதுக்கு முதலும் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற போது, இந்த பேச்சுக்கள் வந்த போதெல்லாம் தேசபந்து தென்னகோன் அவர்களை காப்பாற்றும் விதமாக நாமல் ராஜபக்ஷ கருத்துக்களை சொல்லி கொண்டு வந்தவர். அந்த நாங்கள் பேச்சு வழக்கில் சொல்லுவோம் மன்னே என்று சொல்லி, அவருக்கு ஒரு மன்னே என்று சொல்லி. அதே மாதிரி தேசபந்து தென்னகோன் அவர்களை பற்றி யாராவது குறையா சொன்னால் அது நாமல் ராஜபக்சவுக்கு பிடிக்காது. பிறகு ஒரு கதையொன்று வந்தது என்னென்று சொன்னால், தேசபந்து தென்னகோன் அவர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அரசியலில் ஈடுபட போறாராம். அதுவும் நாமல் ராஜபக்சவினுடைய மொட்டு கட்சியில சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டி போட போறாராம் என்று சொல்லி எல்லாம் செய்திகள் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று நடைபெற்ற அந்த வாக்கெடுப்பில் வந்து 177 பேர் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். அவரை வந்து பதவியிலிருந்து தூக்கி எறியணும் என்று சொல்லி நாமல் ராஜபக்சவுக்கு மன்ன அவர் விட்டுட்டு வெளியில போயிட்டார். அவர் வந்து வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவே இல்லை. அப்படி இருந்த போதிலும் கூட இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே தேசபந்து தென்னகோன் அவர்கள் இனி பொலிஸ்மா அதிபர் கிடையாது. அவரை பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சாச்சு. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் அந்த பந்துக்கு வந்து காத்தை வந்து புடுங்கியாச்சு, காத்து வந்து ஒட்டவே புடுங்கியாச்சு. இனி வந்து அவர் பொலிஸ்மா அதிபர் கிடையாது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இவ்வளவு குற்றங்கள் செய்த அந்த குற்றங்கள் எல்லாம் இப்போ ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்குது.
எனவே இவ்வளவு குற்றங்கள் செய்த ஒரு போலீஸ் மா அதிபரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கே எவ்வளவு பாடுபட வேண்டி கிடக்குது. ஏதோ அந்த கனகாலமாக கொடுப்புக்களிலிருந்து ஆடுற அந்த பல்லு மாதிரி எப்படாத புடுங்குவோம்ன்ற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக நேற்று அது புடுங்கப்பட்டிருக்கிறது. இனி புதிய போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்படுவார். இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னென்னு சொன்னால், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் கொஞ்ச காலமாக நடந்து கொண்டு வர செயல்பாடுகள் எல்லாமே வந்து சட்டம் அனைவருக்கும் சமம் என்றதை உறுதிப்படுத்துது. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். எவராக இருந்தாலும், தவறு செய்த எவராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு தண்டனை நிச்சயம், பாரபட்சம் பார்க்கப்பட மாட்டாதுன்றது NPPயினுடைய கொள்கை. அதை நடைமுறைப்படுத்தி கொண்டே வருகின்றார்கள். எனவே போலீஸ்மா அதிபரையே, அதாவது போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய மிக உச்சபட்ச பதவியே அதுதான் போலீஸ்மா அதிபர், அவரையே பதவியிலிருந்து தூக்கி எறிய முடியுது என்று சொன்னால் சட்டம் வந்து தன்னுடைய கடமையை சரியா செய்யுதுன்னு சொல்லி நாங்கள் நம்பலாம். இதே போல எல்லா விடயங்களிலும் தமிழ் மக்களாகிய எங்களுடைய பிரச்சனைகள் உட்பட அனைத்து விடயங்களிலும் சட்டத்தை வந்து சரியான முறையில் அமுல்படுத்தினா அது ஒரு நல்ல விஷயம்தான். முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகளை நீக்குகின்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. எனவே இது சம்பந்தமாக மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகளை நீக்கிற சம்பந்தமான பேச்சுக்கள் வர ஆரம்பித்த காலத்தில் இருந்தே ஏனைய ஜனாதிபதிமாரெல்லாம் தங்கட பாட்டில் பேசாமல் இருக்கணும், ஒரு கருத்துமே வெளியிடல. ஆனால் மஹிந்த ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச நேரடியாக சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னால், அதாவது விஜயராம மாவட்டத்தில் அவற்றை வீடு இருக்கு, இப்போ இருக்கிற வீடு, அந்த வீட்டை விட மெதமுலன வீடு வந்து நல்லம், மெதமுலனில் போயிருக்கிறது வந்து மிகவும் நல்லம் என்று சொல்லியிருக்கார். அந்த இந்த பழம் புளிக்கும் சீச்சி, இந்த பழம் புளிக்கும் என்று சொல்லி சின்ன வயசுல ஒரு கதை ஒன்று படிப்பேன் தானே, அதே மாதிரி இவ்வளோ காலம் வந்து அந்த விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன், நான் சாகும் வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் என்று சொல்லி கொண்டு வந்தவர் இப்போ வந்து நீ ஒன்றுமே செய்யலை, அது சட்டம் நிறைவேற்றியாச்சு, இனி வீட்டை விட்டு வெளியில போய்த்தான் ஆகணும். இப்போ சொல்லியிருக்கார் அந்த வீட்டை விட எங்களுக்கு மெதமுலன வீடு தான் நல்லம் என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லியிருக்கார். அதோட மக்கள் மத்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகள் வந்து தனக்கு கிடைச்சு கொண்டு தான் இருக்காம். எனவே அந்த சலுகைகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த சலுகையெல்லாம், இந்த வீடெல்லாம் ஒரு வீடா என்ற மாதிரி கருத்து சொல்லியிருக்கார். எனவே அவர் மிக விரைவில் மெதமுலன நோக்கி போவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். மாகாண சபை தேர்தல்கள் எப்பொழுது நடக்கும் என கேட்கப்பட்ட கேள்விக்கு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா அவர்கள் பதில் வழங்கியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், மாகாண சபை தேர்தல் நடத்துறதுக்கு தாங்கள் தயாராக இருந்த போதிலும் கூட மாகாணங்கள் சம்பந்தமாக சில சட்ட சிக்கல்கள் இருக்குது. குறிப்பாக வந்து ஒவ்வொரு மாகாணத்துக்கும் உரிய எல்லைகள் சம்பந்தமாக இன்னமுமே வந்து சிக்கல்கள் இருக்குது, சட்ட சிக்கல்கள் இருக்குது. எனவே அவை எல்லாமே வந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு அதெல்லாம் தீர்வு காணப்பட்டால் மட்டும்தான் மாகாண சபை தேர்தல் நடத்த முடியும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். எனவே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்து இப்போ பாராளுமன்றத்தில் அது சம்பந்தமான விவாதங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு அந்த எல்லைகள் எல்லாம் சரியான முறையில் வகுக்கப்பட்டு எல்லா சட்ட சிக்கலும் நீக்கப்பட்டால் அதுக்கு பிறகு நாங்கள் எதிர்பார்க்க முடியும் மாகாண சபை தேர்தலுக்குரிய திகதி வந்து எப்பொழுது அறிவிக்கப்படும் என்று சொல்லி. அது வரைக்கும் நாங்கள் மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக கதைக்கிறதுல அர்த்தமே இல்லை.
ஆனால் அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேட்பாளர் நான் தான், முதலமைச்சர் நான் தான் என்று சொல்லி இங்கால காதில் வந்து குரல்கள் எல்லாம் ஒலிக்க ஆரம்பித்துள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய நாளின் முடிவில் மொத்தமாக 6 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே நேற்றைய நாளின் முடிவில் மொத்தமாக இதுவரை 141 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றிலே 130 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டிருக்கின்றன. ஏனையவை பகுதி பகுதியாக மீட்கப்பட்டிருக்கின்றன. நேற்று செவ்வாய்க்கிழமை மொத்தமாக 6 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் உரையாற்றும் போது கல்வித்துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் நித்திர கொண்டது மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஒரு பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. அதாவது பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு கல்வி அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றியிருந்தார். கலந்துரையாடல் ஒன்றில் வந்து பேசியிருந்தவா. அப்பேக்க வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது, ஏஎல்ல வந்து வடமாகாணத்தில் ஏன் குறைவான ரிசல்ட் வருது என்று சொல்லி, ஏன் எதிர்பார்த்த ரிசல்ட் ஏஎல்ல வரையில் என்று சொல்லி. எனவே அதுக்கு வந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் தன்னுடைய பக்க ஒரு விளக்கத்தை வந்து சொல்லி கொண்டு வந்தவா. அப்படி சொல்ற அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இருந்த கல்வி உயர் அதிகாரிகள், அந்த காணொளி இருக்குது, புகைப்படங்கள் எல்லாம் இருக்குது, ஆனால் நான் போட்டு காட்ட விரும்பல, அவர்களுடைய மனங்களை வந்து புண்படுத்த விரும்பல, நித்திர கொண்டது தானே, வேறொரு குற்றம் செய்யலை, என்ன போதைப் பொருளை கடத்தினவே அல்லது டிப்பரால கொண்டு இடிச்சவே இல்லை தானே, நித்திர கொண்டது தான். எனவே அது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்ததை தவிர அதில் வந்து அவர்களை குற்றவாளிகள் என்று சொல்கிற அளவுக்கு இல்லை. அதனால் அந்த படங்களையோ அந்த வீடியோக்களையோ நான் போட்டு காட்ட விரும்பல. இருந்த போதிலும் கூட பின்னுக்கு இருந்து அவையில் நித்திரையா போயிட்டோம். அப்போ முக்கியமான விஷயத்தை வந்து கல்வி அமைச்சரும் பிரதமருமாகிய ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அதையே கேட்காம நித்திர கொண்டா பிறகு எப்படி அவைக்கு அது விளங்கும், அதை எப்படி அவையில் நடைமுறைப்படுத்துவினம், பிறகு எப்படி ஏஎல்ல வந்து கூட ரிசல்ட் எடுக்கிறது, நல்ல ரிசல்ட் எடுக்கிறது? எனவே இப்படியான கேள்விகள் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் கேட்கப்படுகிறது. எப்படி அந்த அதிகாரிகள் வந்து நித்திர கொள்ளலாம், பிரதமர் உரையாற்றும் போது எப்படி நித்திர கொள்ளலாம் என்று சொல்லி. எனவே நாங்கள் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது டிசிசி கூட்டமாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த பொதுக்கூட்டமாக இருக்கலாம். இப்போ வந்து எல்லாருடைய கைகள்லேயும் வந்து கேமராக்கள் இருக்குது. அதோட நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து அதை வீடியோ எடுத்து இருப்பினம் தானே. எனவே ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு அசைவும் வந்து கவனமாக இருக்கணும். என்ன யாரோ ஒருவருடைய வீடியோவில் வந்து நீங்கள் ரெக்கார்ட் ஆகிக்கொண்டே இருப்பீங்கள். எனவே அவதானமாக இருக்கணும். இப்படித்தான் யாழ்ப்பாணத்தில் டிசிசி கூட்டம் நடக்கும்போது மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு பின்னால் இருந்தோண்டு ஒருத்தர் கையை காட்டினவர், சிக்னல் கொடுத்தவர் அங்கே முன்னுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு இவரை பிடிச்சி வெளியில விட சொல்லி, அவருக்கு தெரியாது நிறைய கேமராக்கள் வந்து அதை வீடியோ எடுத்தேன்னு சொல்லி, பிறகு அந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியில வந்தது. அந்த பழைய கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனவே அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளும் போது மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் உங்களை சுற்றி நிறைய கேமராக்கள் இருக்கு.
கெஹல் பத்திர பத்மே உங்களுக்கு தெரியும், ஒரு பிரபலமான பாதாள உலக குழு தலைவர். இப்போ வந்து துபாயில் மறைந்திருப்பதாக சொல்லப்படுது. அவர்தான் இந்த வருட தொடக்கத்தில் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலையினுடைய பிரதானமான சூத்திரதாரி அவர்தான். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் மட்டும் இல்லாமல் துபாயில் பதுங்கி இருக்கிற கொஞ்சம் பேர் வந்து இப்போ கொஞ்ச காலமாக யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுக்கறதும், பிறகு வாய்ஸ் கட் அனுப்புறதும், போலீஸுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறதும் என்று சொல்லி மாற்றி மாற்றி அவர்களுடைய பெயர்கள் வந்து அடிபட்டு கொண்டு தான் இருக்குது. அப்போ இந்த செய்திகளை கேள்விப்படையக்குள்ள எங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் தேடப்படும் குற்றவாளிகள், இன்டர்போல் போலீசாலையும் ஏனைய போலீசாலையும் வந்து தொடர்ந்து தேடப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் அவர்கள் கைது செய்யப்படலாம். இப்படி இருக்கும்போது எப்படி துணிச்சலாக பேட்டி கொடுக்கின்றார்கள்? யூடியூப்ல பேட்டி கொடுக்கணும், ரேடியோக்கு பேட்டி கொடுக்கணும், எல்லா இடமும் வந்து பேட்டிகள் கொடுக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்பிலிருந்து ஒளிபரப்பாகின்ற ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்று, அந்த தொலைக்காட்சிக்கு நேரடியாக வீடியோ காலில் முகம் காட்டி பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டி வந்து நேற்று ஒளிபரப்பானது. அந்த பேட்டியில் வந்து அவர் சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னால், நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து ஒழுங்காக இருக்கையில, போலீஸ் வந்து ஒழுங்காக நடக்கையில, நீதி நியாயம் வந்து ஒழுங்காக நடக்கையில, அதனால தான் நான் ரவுடியாக மாறினான், அதனால தான் நான் பாதாள உலக குழுவாக மாறினான் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஏன்னு சொன்னால், அவருடைய அப்பா வந்து படுகொலை செய்யப்பட்டவராம். அப்போ அவருடைய அப்பா வந்து கொலை செய்த ஆட்களுக்கு வந்து தண்டனை கிடைக்க தானே வேணும். அப்போ கடந்த கால ஆட்சியில் வந்து தண்டனை கிடைக்குமா? கிடைக்காது. எனவே அவர்களுக்குரிய தண்டனை கிடைக்கல என்று சொன்னோடனே தானே ரவுடியாக மாறி, தானே பாதாள உலக குழுவாக மாறி அவர்களை பழி வாங்குறதுக்கு முயற்சி செய்தார் என்று சொல்லி இந்த சினிமா படங்களில் வர்ற மாதிரி கதை தான். அச்சு அசல் எத்தனையோ சினிமா படங்களில் இதே மாதிரி கதை வரும். அதோட என்ன பிரச்சனை சொன்னால், அந்த கெஹல் பத்திர பத்மே அவரை பார்த்தாலுமே ஒரு சினிமா நடிகர் மாதிரி தான், நெத்தியில் ஒரு குங்குமத்தை வச்சுக்கொண்டு தெலுங்கு பட நடிகர் மாதிரி இருப்பார். எனவே அவர் வந்து இப்போ நேரடியாக முகம் காட்டி பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி இன்ன காரணத்துக்காகத்தான் நான் வந்து ரவுடியாக மாறினான்னு சொல்லி கீழே வந்து ஆட்கள் நிறைய கருத்துக்கள் போட்டிருக்கணும். இவர் சொல்றது சரிதான் போல இருக்குது, இவற்றை பக்கம் ஒரு நியாயம் இருக்குது, போலீஸ் வந்து அதையும் கேட்கணும் என்று சொல்லி இப்படியாக சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது மிகவும் நுட்பமாகவும் ஆழமாகவும் சிந்தித்து வரையப்பட்ட ஒரு கேலி சித்திரம் என்று சொல்லலாம். ஓவியர் பிரதீப் அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம். என்னென்னு சொன்னால், கொழும்புல வந்து இப்போ கிட்டடியில் போன கிழமை வந்து ஒரு புதிய ஹோட்டல் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அது ஒரு ஹோட்டல் இல்லை, ஒரு ஹோட்டல் வளாகம். அதுக்குள்ள கசினோ இருக்கும், 2 ஹோட்டல்ஸ் இருக்கும். சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்று சொல்லி புதிதாக திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எல்லாம் அதில் கலந்து கொண்டிருந்தவர். இந்த கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கால போர்ட் சிட்டி இருக்குது, இங்கால வந்து அந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் இருக்குது தானே. எப்படி வரையப்பட்டிருக்கு என்று சொன்னால், அந்த ட்ரோஜன் குதிரை என்று சொல்லி நீங்கள் வரலாற்றில் கேள்விப்பட்டிருப்பீங்கள். கிரேக்க நாட்டு வீரர்கள் அந்த ட்ரோஜன் குதிரைக்குள்ள ஒளிச்சிருந்து ட்ரோய் நகரை வந்து கைப்பற்றுவார்கள், பழைய வரலாறு அது. எனவே அந்த ட்ரோஜன் குதிரை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு புலனாய்வு நடவடிக்கைக்கு பயன்படுத்துகிற குதிரை என்று நாங்கள் சொல்லலாம். அல்லது அதுக்குள்ள மறைந்திருந்து ஒரு நடவடிக்கை, ஒரு திடீர் தாக்குதலை மேற்கொள்வதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு குதிரை, ஒரு குறியீடு என்று சொல்லலாம் அந்த ட்ரோஜன் குதிரையை. எனவே அதை வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வடிவத்தில் வந்து இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் வரையப்பட்டிருக்கிறது. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கையில் வந்து ஒரு டெலஸ்கோப் ஒன்றை வச்சுக்கொண்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறார்.
எனவே இந்த கேலி சித்திரத்தை கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன விளங்குது என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் இன்றைய காணொளியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.